Hi, welcome to Mirthika Channel. எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கோலம் பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்கள். என் பசங்க தூங்கிட்டு இருக்காங்க, அவங்கள ஸ்கூலுக்கு தான் ரெடி பண்ணணும். எழுப்பி விட்டுட்டு வந்திருக்கேன். நான் காலையில் டிஃபன் முடிச்சிட்டேங்க. டிஃபன்லாம் ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு தாங்க வைக்க போகிறேன். மண் சட்டியில் மீன் குழம்பு வைக்க போகிறேன். மண் சட்டியில் மீன் குழம்பு வச்சா யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சட்டி வாங்கி ஒரு வாரம் ஆயிடுச்சு. நான் ஓரளவுக்கு இப்போ பழகி வச்சுருக்கேன். அது வந்து நான் சட்டியில் வந்து வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு போட்டிருக்கேங்க. கடுகு போட்டு பொரியத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, புளி இது எல்லாமே நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கடுகு வெடிஞ்சதுக்கப்புறமா வந்து வெந்தயம் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டு அது கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து பூண்டு போட்டுக்கிறேன். பூண்டு போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் வந்து நம்ம அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா வந்து நான் வெங்காயம் தாங்க சேர்த்துக்கிறேன். வெங்காயம் போட்டு அதை நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நான் ரொம்ப சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம்ன்றதுனால சட்டி வந்து நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்கல, அதனால் நான் சிம்லேயே தாங்க வச்சுருக்கேன். இது பழகிறதுக்கே ஒரு வாரம் ஆயிடுச்சு. நான் தினமும் வந்து சாப்பாடு வடித்த தண்ணி அதில் ஊற்றி ஊற்றி வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து இது கருப்பு கலர் சட்டின்றதுனால அது சுத்தமாக சரியாகவே இல்லை. கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகிடுச்சிங்க. இப்போ ஓரளவுக்கு பழகி வச்சுட்டேன். தண்ணி வந்து சுடு தண்ணி வந்து நான் போட்டு சிம்மில் வச்சு கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. நான் புளி வந்து புளி கரைச்சல் ரெடி பண்ணுறதுக்காக அதை ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மீன் வறுவல் மசாலா, அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். ஆஃப் லெமனை விட லைட்டாக தான் லெமன் போட்டுக்கிறேன். இதை புழிஞ்சு விட்டதுக்கப்புறமா வந்து லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கணும். தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு இதை நல்லா நம்ம பிசைஞ்சிக்கணுங்க. அதுக்கப்புறமா வந்து இதுலேருந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் வைக்கணும். ஃப்ரீசரில் வச்சா தான் கொஞ்சம் செட் ஆகும். இல்லை நம்ம வெளியிலவே வச்சுட்டோன்னா அது ஒரு மாதிரி தண்ணி விட்டால் மாதிரி ஆகிடும். நம்ம ஃப்ரை பண்ணும் போது அந்த மசாலா எல்லாம் தனித்தனியாக வந்துடும். இது ஃப்ரீசரில் இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும், அது கூட செட் ஆகிடும். இல்லை வெறும் மீன் மசாலா மட்டும்தான் நம்ம போட்டு ஃப்ரை பண்ணுறோன்னா அது சரியாகாது, செட் ஆகாது. அது கூட போயிட்டு இது ஜாயிண்ட் ஆகாது. இந்த மசாலாலாம் நம்ம அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் போட்டோங்கன்னா நல்லா அது கூட கெட்டியாக ஒட்டிக்கும், நல்லாயிருக்கும். நான் அதை தான் பண்ணியிருக்கேன். நான் எனக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து லைட்டாக போட்டேன்னா நல்லாயிருக்கும், அந்த ஸ்மெல்லு பிடிக்கும். அதனால் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு தக்காளிலாம் போட்டு ஆட் பண்ணிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நம்ம அப்படியே சிம்லேயே வச்சிடலாங்க. இப்போ வந்து புளி கரைசல் வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கிறேன். மூணு ஸ்பூன் வந்து நான் மிளகாத்தூள் வச்சுருக்கேங்க. அந்த மிளகாத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை அப்படியே நல்லா கொஞ்சம் கரண்டி வச்சு நம்ம கிளறி விட்டுடலாம். கையிலே வச்சு இதை பண்ணால் ஒரு மாதிரி கையில் எரிச்சல் எடுத்துக்கும். அதனால் நான் அது பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போட்டிருக்கேன் சின்ன ஸ்பூனில். இது போட்டு நல்லா நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, அது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இது கூட சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிக்கும். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். சிம்மில் விட இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கேன். இதை கொதிக்கட்டும்னு சொல்லிவிட்டு நான் மீன் வறுக்கிறதுக்கு தாங்க எல்லாமே ரெடி பண்ணது எடுத்துன்னு போய் ஃப்ரிட்ஜில் இருந்தது எடுத்துகிட்டு வந்து வெளில வச்சுட்டேன். இப்போ மீன் போட்டுக்கிறேன். மீன் போட்டதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வந்து நம்ம அப்படியே சிம்மில் வச்சிடலாங்க. அது டிஸ்டர்பே பண்ண தேவையில்லை. நம்ம திறந்து அதுக்கப்புறம் பார்த்துட்டு ஒரு திரும்ப மூடிடலாம். நான் வந்து கொத்தமல்லி போட்டிருக்கேன். கொத்தமல்லி போட்டுட்டு மூடி வச்சுக்கிறேங்க. இது அஞ்சு நிமிஷம் பக்கம் அப்படியே இருக்கட்டும். இது நம்ம பாத்திரத்தில் வச்சோம்னா நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். சட்டின்றதுனால வந்து நம்ம ஆஃப் பண்ணாலும் அது கொதிக்கும். அதனால் நான் அதை அப்படியே வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நான் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒவ்வொரு மீனாக எடுத்து போட்டுக்கிறேன். பாதி தாங்க ஃப்ரை பண்ண போகிறேன். மிச்சம் பாதி மீன் வச்சுருக்கேன். நைட்டுக்காக யூஸ் ஆகுன்றதுனால இப்போது அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. பசங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டு நான் மிச்சம் அப்படியே வச்சுக்கிறேன். இப்போ வந்து குழம்பும் நல்லா நல்லா கொதிச்சிருச்சு. கரெக்டாக நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா அந்த மீனும் நல்லா வெந்துடும். நான் இப்போ ஆஃப் பண்ணிக்கிறேன். மீன் பொரிச்சிட்டு ஒவ்வொன்றா எடுத்துக்கிறேன். நான் அது கூட போட்டுட்டு இன்னும் ஒரு ரெண்டு மீன் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா வந்து நான் சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு ஹாலில் வச்சுட்டேன். இப்போ வந்து நான் சாப்பாடு பரிமாறிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இதை வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கிறாங்க. மிச்சம் இருந்த மீன் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வாங்க பார்க்கலாம். இந்த குழம்பு வந்து இந்த அளவுக்கு தான் இருக்குது. ரொம்ப அதிகமாக வேணாம், நாங்கள் அடுத்த நாள் சாப்பிட மாட்டோம். அதனால் ஒரு நாளுக்கு தேவையான அளவுக்கு நான் வச்சுருக்கேன். சாப்பாடு போட்டுக்கிறேன். சாப்பாடு போட்டுட்டு நான் வச்ச மீன் மீன் குழம்பு கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் குழம்புல இருக்கிற மீன் மட்டும் கொஞ்சம் ஒரு ஒரு பீஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பீஸ் போதும். அதுக்கப்புறம் வறுத்த மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வறுத்த மீன் ரெண்டு வச்சுருக்கேன். இப்போ வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.